kathampam youtube channel நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். 3 நாட்களாக போகி பண்டிகை, தைப்பொங்கல், மாட்டுப் பொங்கல்னு சொல்லி எல்லாரும் அன்போட ஆனந்தமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்திருப்பீங்க. அதே நேரத்தில் இன்றைக்கு திருவள்ளுவர் பெருமானுடைய தினமாகவும் இந்த நாள் அனுஷ்டிக்கப்படுகிறது. திருவள்ளுவர் பெருமானை நம்ம சாதாரண ஒரு கவிஞராக பார்க்கக்கூடாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, முக்காலத்திற்குமான கவிகளை இந்த உலகுக்கு கொடுத்தவர் திருவள்ளுவர் பெருமான். பழைய காலம், இன்றைய காலம், வருங்காலம், 3 காலங்களில் வாழும் எல்லா மக்களுக்கும் பொருந்துகிற மாதிரி நுட்பமாக 7 சீர்களில் உலகையே அடக்கி கொடுத்திருக்கிறார் திருவள்ளுவர் பெருமான். அதற்காக தான் இந்த tamilnadu அரசாங்கம் அவருக்கு மாபெரும் சிலையை நிறுவி பெருமை சேர்த்திருக்கிறது. திருக்குறளை உலகத்துக்கு கொடுத்த அந்த திருவள்ளுவர் பெருமானுக்கு முக்கடல் சங்கமிக்கிற இடம் எதுங்க? கன்னியாகுமரி. அதில் கடல் நீர்மட்டத்திலிருந்து 30 அடி உயரத்துலைங்க உள்ள அந்த பாறையின் மேலே 133 அடி உயரத்தில் சிலையை நிறுவி திருவள்ளுவருக்கு பெருமை சேர்த்திருக்கிறது tamilnadu அரசுன்னு சொன்னோம்னா மிகையாகாதுங்க. இந்த பணியை எப்போ தொடங்கினாங்க தெரியுங்களா? செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி 1990லேயே தொடங்கி 2000 ஜனவரி 1ஆம் தேதி அன்றைக்கு சிலை திறக்கப்பட்டது. 1975 டிசம்பரில் சிலை அமைக்கிறதுக்கு திட்டமிட்டாங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவேகானந்தர் நினைவு மண்டபம் பக்கத்தில் இருக்கிற அந்த பாறை மீது சிலை அமைப்பதற்கான அந்த திட்டத்தை ஏக்நாத் ராண்டே அவர்கள் அன்றைய முதல்வர் நம்முடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. 1979ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதிங்க அப்போதைய ஆளுநர் பிரபுதாஸ் பட்வாரி, நம்மளுடைய பிரதமர் மாண்புமிகு மொரார்ஜி தேசாய் அவர்கள் தலைமையில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அடிக்கல் நாட்டினார் என்பதை நினைத்து பார்க்கிற போது இன்றைய நாள் எவ்வளவு பொருத்தமாக இருக்குன்னு பாருங்களேன். 1990 91லேயே இதுக்கான நிதியை ஒதுக்குனாங்க. 1990 செப்டம்பர் 6ஆம் தேதி சிலை அமைக்கும் பணியை கலைஞர் அவங்க தொடங்கி வச்சாங்க. மாமல்லபுரம் அரசு கட்டிட மற்றும் சிற்ப கலை கல்லூரியினுடைய முன்னாள் முதல்வர் திரு கணபதி ஸ்தபதி தலைமையில் இந்த சிலை செய்யக்கூடிய பணி தொடங்கப்பட்டுச்சுங்க. வாங்க, திருவள்ளுவர் சிலை எப்படி செஞ்சிருக்காங்கன்னு பார்க்கலாங்களா? அந்த சிலையோட ஆதார பீடம் இருக்கு பாருங்க, 3681 கற்களை வச்சு செஞ்சிருக்காங்க. திருவள்ளுவருடைய சிலை, திருவள்ளுவர் பெருமானுடைய கழுத்து, திருவள்ளுவர் பெருமானுடைய இடுப்புலேருந்து கால் பாதம் வரைக்கும் கெண்டை பகுதி அதை எப்படி வச்சுருக்காங்கன்னு பாருங்களேன். முகம் 10 அடி உயரத்தில் செஞ்சுருக்காங்க, கழுத்து 40 அடி உயரத்தில் செஞ்சுருக்காங்க, இடுப்புலேருந்து கால் பாதம் வரைக்கும் 45 அடி உயரத்தில் செஞ்சுருக்காங்க. அவருடைய அந்த கொண்டை பகுதி 5 அடி உயரத்தில் செஞ்சுருக்காங்க. இப்படியாக திருவள்ளுவர் சிலை 133 அடி உயரத்தில் அமைச்சிருக்காங்கங்க. இந்த சிலை அமைக்கிறதுக்கு எங்கெங்கிருந்தெல்லாம் கல் கொண்டு வந்தாங்க தெரியுங்களா? கன்னியாகுமரியிலேருந்து, அம்பாசமுத்திரத்திலேருந்து, சோழிங்கநல்லூர்லேருந்து 3 சிலை கூடங்கள், சிற்பக்கூடங்கள்லேருந்து கல் கொண்டு வந்தாங்க. அம்பாசமுத்திரத்திலிருந்து 5000 டன் கல் வந்துச்சுங்க. சோழிங்கநல்லூர்லேருந்து 2000 டன் கல் வந்துச்சுங்க. 3681 கல், 13 அடி உயர நீளம், அதாவது 13 அடி நீளம், 15 டன் எடையுள்ள பெரிய கற்கள்ங்க. 3 டன்லேருந்து 8 டன் வரை உள்ள ஒரே கல்லாலான அந்த பகுதியில் மட்டும் காது, மூக்கு, கண்ணு, வாய், நெற்றி உருவாக்கியிருக்காங்க. இந்த சிலையில் என்ன சிறப்பு தெரியுங்களா? உலகில் வேற எங்கும் இல்லாத அளவுக்கு பலமாடி கட்டிடம் போன்ற அமைப்பில் ஒரே கல்லில் செஞ்சிருக்காங்க. பல கற்கள் பயன்படுத்தியிருந்தாலும் அது அப்படிதான் தெரியும். இந்த சிலையில 13 அடி உயரம் வெற்றிடமாக இருக்கும். ஏன் தெரியுங்களா? இதுதான் அந்த சிலையினுடைய உறுதித்தன்மையை உறுதிப்படுத்தக்கூடிய தொழில்நுட்பங்க. பீடத்தினுடைய உயரம் 38 அடி உயரங்க. அது எதை சொல்லுது தெரியுங்களா? அறத்துப்பாலில் இருக்கக்கூடிய 38 அதிகாரங்களையும் உலகிற்கு உணர்த்தும் விதமாக அந்த பீடம் அமைக்கப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய வாழ்க்கை அறத்தின் வழியில்தான் இருக்க வேண்டும் என்று திருவள்ளுவர் பெருமான் சொன்னது இதன் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அந்த பீடத்துக்கு மேல இருக்கக்கூடிய அந்த 95 அடி உயர சிலை இருக்கு பாத்தீங்களா? இது என்ன சொல்லுது நமக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, திருக்குறளில் இருக்கக்கூடிய பொருட்பாலும் இன்பத்து பாலிலும் உள்ள 95 அதிகாரங்களை நமக்கு எடுத்து சொல்கிற வகையில் திருவள்ளுவர் பெருமானுடைய சிலை நமக்கு வடிவமைச்சிருக்காங்க. திருவள்ளுவர் சிலையோட மண்டபத்துக்குள்ள இருக்கிற அந்த உட்புற சுவரில் வந்து பாருங்களேன், ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் ஒரு குறள் வீதம் 133 குறட்பாக்களையும் தமிழிலும் ஆங்கிலத்திலும் செதுக்கி வச்சிருக்காங்க. எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்களேன். இந்த சிலையில இருக்கக்கூடிய சிறப்பு நம்ம கூர்ந்து கவனிக்கணுங்க. மொத்த உயரம் 133 அடி, சிலையுடைய உயரம் 95 அடி, பீடத்தினுடைய உயரம் 38 அடி. சிலையினுடைய மொத்த எடை எவ்வளவு தெரியுங்களா? 7000 டன்னுங்க. சிலையோட எடை எவ்வளவு தெரியுங்களா? 2500 டன்னுங்க. அந்த பீடத்தோட உயரம் எவ்வளவு தெரியுங்களா? 1500 டன்னுங்க. பீடத்தை சுத்தி இருக்கக்கூடிய அந்த மண்டபத்தினுடைய எடை 3000 டன்னுங்க. சிலை உருவாக்கம் 3 டன் முதல் 8 டன் வரைக்கும் 3681 கற்களை கொண்டு உருவாக்கியிருக்காங்க. இந்த சிலையை இன்னும் கொஞ்சம் ரசிச்சு பாருங்க. அவருடைய முகம் 10 அடி உயரத்தில் இருக்குங்க. அந்த அவருடைய அந்த கொண்டை சொன்ன பார்த்தீங்களா, 3 அடி உயரம். அந்த முகத்தினுடைய நீளம் இருக்கு பாருங்க, அது 3 அடி உயரம். அவருடைய தோள்பட்டை இருக்கு பார்த்தீங்களா, அதோட அகலம் 30 அடிங்க. அந்த கைத்தளம் வந்து 10 அடிங்க. அவருடைய மார்பும் வயிறும் பார்த்தீங்கன்னா 30 அடிங்க. அவர் இடுப்புல இருந்து கால், தொடை, கால் பாதை வரைக்கும் பார்த்தீங்கன்னா 45 அடிங்க. கையில் இருக்கக்கூடிய அந்த திருக்குறள் ஏட்டோட நீளம் பாருங்க, 10 அடிங்க. சிலை இவ்வளவு அற்புதமாக செஞ்சுருக்காங்க. இதை கொண்டு போய் கடல் நடுவில் வச்சிருக்காங்க.
கடல் அலைகள்லாம் பட்டு பட்டு அந்த சிலை ஏதாவது ஆயிடக்கூடாது இல்லைங்களா? அதுக்காக எப்போசைட் என்று சொல்லக்கூடிய அந்த ரசாயன கலவையை பயன்படுத்தி இந்த சிலையை பாதுகாத்துக்கிட்டு வராங்க. கடல் கல் அந்த உப்பு தண்ணி பட்டு சிலை சேதாரம் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு காகிதக்குள் சிலை முழுவதும் பூசப்பட்டிருக்குங்க. 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இதனுடைய ஸ்தபதி கணபதி ஐயா சொன்ன மாதிரி 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த சிலையை புதுப்பிச்சுக்கிட்டு வராங்க. நமக்காக மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்துக்காக, உலக மக்களுக்காக வாழ்வியல் அறத்தை சொன்ன திருவள்ளுவர் பெருமானுக்கு tamilnadu அரசாங்கம் இவ்வளவு பெருமைக்குரிய சிலை அமைத்திருக்கிறதுங்க. thirukural அறம், பொருள், இன்பம், வீடு பேறு இந்த நான்கையும் சொல்லி ஒவ்வொரு மனிதரையும் அறத்தோடும் அன்போடும் வாழ்வாங்கு வாழ வைத்து கொண்டிருக்கிறது. இத்தகைய திருக்குறளை இன்றைக்கு உலக மொழிகளில் ஏராளமான மொழிகள் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். இதில் 70க்கும் மேற்பட்ட மொழிகளில் 2 நூல் மொழிபெயர்த்திருக்கிறாங்கன்னா, ஒன்று பைபிளுங்க, இன்னொன்று திருக்குறளுங்க. பைபிள் என்பது ஒரு மதத்தை சார்ந்த நூல், thirukural என்பது எந்த மதத்தையும் சாராத நூல். இது உலகத்துக்கே பொதுவான நூல். அதனால தான் உலக பொதுமறை என்று சொல்கிறார்கள். நீங்கள் எப்படி வாழணும், எப்படி எப்படி நீங்கள் வாழணுமோ அப்படி அப்படி படி, தினம் ஒரு thirukural படி. எப்படி எப்படி வாழணுமோ அப்படி அப்படி படி, தினம் ஒரு thirukural படி. திருக்குறளுக்கு வருவோமா? வாங்க.